வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. ஓம் முருகா குருமுருகா அருள்முருகா ஆனந்த முருகா ஸ்ரீசக்தி பாலகணேசன் முகனேஸ்வராட்சனின் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. இன்னைக்கு நம்ம திருப்புகழோட முன்னூற்றி ஐம்பதாவது பாடலும் பாடலுடைய விளக்கத்தையும் பார்ப்போம். வம் பராசில கண்ணமிடும் சமயத்து கத்து திரையாளர் வன்காலத்திரள் தன்னை யகன்று மனத்திற் பற்றற்று அருளாலே தம் பரார்க்கு அற நின்னை யுணர்த்துருகி நினை உணர்த்துருகி பொற்பத்ம கழல் சேர்வார்த்தம் குழாத்தினில் என்னையும் அன்பொடு வைக்க சற்று கருதாதோ வெம்பராக்கிரம மின்ன மின்ன மின்னையில் கொண்டு வெம்பராக்கிரம மின்னையில் கொண்டு ஒரு வெற்பு பொட்டுப்பட மா மாசூர் வென்ற ப பார்த்திப மாசூர் வென்ற பார்த்திப பன்னிரு தின்புய வெற்றி சித்திர திருமார்பா கம்ப கம்பராய்பணி மண்ணு புயம் பெருகைக்கு கம்பராய் பணி மண்ணு புயம் பெருகைக்கு கற்பு தவறாதே கம்பை யாற்றினில் அன்னை தவம்புரி கச்சி சொக்க பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல். அதாவது வந்து உள்ள உள்ள இந்த பாடல்ல இதுவும் சேர்க்கப்பட்டிருக்கு. அதாவது காஞ்சிபுரத்தில் கம்பா நதிக்கரையில் காமாட்சி தேவி சிவபெருமானின் இடது பாகத்தை பெறுவதற்காக கடும் தவம் செஞ்சாங்க. தேவியின் திறத்தை உலகுக்கு தெரிவிக்க எண்ணி சிவனார் கம்பா நதியில் பெருவெள்ளத்தை ஏற்படுத்தினார். அவங்களோட தவ ஆற்றலை காமிக்கிறதுக்காக எல்லோரும் எல்லோருக்கும் உண உணர்றதுக்காக லிங்கம் வெள்ளத்தில் க கரையுமே என கருதி தேவி லிங்கத்தை தழுவ லிங்கத்தில் தேவியின் வளையத்தழும்பு வளையத்தழும்பும் அவங்களோட அவங்க தழுவும்போது என்னாச்சு, அவங்களே வந்து அந்த இதுல வந்து பதிஞ்சிட்டாங்க. ஆஹ் தோன்றின ஈசன் தேவிக்கு தன் இடபாகத்தை ஈந்தான் கச்சி புராணம். அப்பயே வந்து ஈசன் வந்து கொடுத்துட்டாங்க. எப்படி பாருங்க, எல்லாம் அப்படியே ஒரு சிங்கா அது வந்து. ஸோ ஒவ்வொரு ஈசனோட திருவிளையாடலும் அவர் மட்டுமே தான் அறிவார். அந்த ஃபார்முலா, அந்த சொல்யூஷன், அந்த ப்ராசஸ் எல்லாமே நம்ம நமக்கு அந்த இது புரியாது. இப்போ நம்ம பாடலுடைய விளக்கத்தை பார்ப்போம். வம்ப வம் பராச்சில கண்ணமிடம், வம்பு வார்த்தைகள் நீங்காததும் சில பழைய நூல்களில் இருந்து சொற்களை திருடியும் சமயத்து கத்து திரையாளர், அதாவது சமயவாதம் செய்து அலைக்கடல் போல கத்தி ஆரவாரிப்பவரின் வன்காலத்திரள் தன்னை அகன்று வன்மையான கலை கூட்டத்திலிருந்து விலகி மனதிற் பற்றற்று அருளாலே மனதில் உள்ள பற்றுகள் அனைத்தும் அறப்பெற்று தம் பராக்கு அற தம்மை தாமே நோக்கியுள்ள அகம்பாவம் அற்றுப்போய் நின்னை உணர்ந்துருகி உன்னையே உணர்ந்து உள்ளம் உருகி பொற்பத்ம கழல் சேர்வார்த்தம் அழகிய தாமரை மலரென்ன அடி அடிகளை சேர்பவர்களுடைய குழாத்தினில் என்னையும் அன்போடு கூட்டத்தினில் அடியேனையும் அன்போடு வைக்க கற்று கருதாதோ கூட்டி வைக்க உன் திருவுள்ளத்தில் சற்று நினைக்கலாகாதோ. வெம் பராக்கிரம மின் அதாவது வெம் பராக்கிரம மின்னயியல் கொண்டு வெப்பமான ஆற்றலும் ஒளியும் மிக்க வேலா வேலாயுதத்தை கொண்டு ஒரு வெற்பு பொட்டுப்பட ஒப்பற்ற கிரௌஞ்சமலை பொடிப்படி பொடிப்படி செய்து பொடிப்படும் படி செய்து. நல்லா பாருங்க. வெம்பராக்கிரம மின் மின் நயில் கொண்டு வெப்பமான ஆற்றலும் ஒளியும் மிக்க வேலாயுதத்தை கொண்டு ஒரு வெற்பு பொட்டுப்பட ஒப்பற்ற கிரௌஞ்சமலை பொடிப்படும்படி மாசூர் வென்ற பார்த்திப மாசூர் வென்ற பார்த்திப பன்னிரு தின்புய வெச்சி சித்திர திருமாபா மாமரமாய் நின்ற சூரனை வென்ற அரசே வலிமை மிக்க பன்னிரண்டு தோள்களை உடையவனே வெற்றி மாலையை அணிந்த, வெற்றி மாலைன்னா என்னது, வெற்றி மாலையை அணிந்த அழகிய திருமார்பனே கம்பராய் பணி மண்ணுபுயம் பெருகைக்கு ஏகாம்பரேஸ்வரராய் விளங்கும் சிவபெருமானின் பாம்புகள் நிலைத்துள்ள தோள்களை தழு தழுவும் பொருட்டு கற்பு தவறாதே கற்பு நிலை தவறாமல் கம்பையாற்றினில் அன்னை தவம்புரி கம்பா நதிக்கரையில் காமாட்சி அம்மை தவம் செய்திருந்த கச்சி சொக்க பெருமாளே, கச்சி என்ற காஞ்சிபுரத்தில் அழகாய் வீற்றிருக்கும் பெருமாளே. கம்பா நதிக்கரையில் காமாட்சி அம்மன் வந்து தவம் செஞ்சு சிவபெருமானை ஆஹ் அடைந்ததாக இருக்கு. அதுக்கப்புறம் வந்து அவங்க சிவபெருமானோட இடப்பாகத்தில் இடம்பெற்றதாக இருக்கு. அப்பேற்பட்ட காஞ்சிபுரத்தில் கச்சி என்ற காஞ்சிபுரத்தில் அழகாய் வீற்றிருக்கும் பெருமாளே கச்சி சொக்க பெருமாளே. ரொம்ப அற்புதமான அழகிய பாடல். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரகா குரு சாக்ஷா பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
முருகா. எல்லா புகழும் வாராகிக்கே முருகருக்கே. போராக பெருமாளையும் காலடி சரணாகதி. உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷ்ணம் பத்தம் மிருத்யும் மிருத்யும் நமாம்யகம். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷ்ணம் பத்தம் மிருத்யும் மிருத்யும் நமாம்யகம். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷ்ணம் பத்தம் மிருத்யும் மிருத்யும் நமாம்யகம். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷ்ணம் பத்தம் மிருத்யும் மிருத்யும் நமாம்யகம். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷ்ணம் பத்தம் மிருத்யும் மிருத்யும் நமாம்யகம். அஞ்சிலே ஒன்று பெற்று அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலாதூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நன்மை அளித்துக் காப்பான். அஞ்சிலே ஒன்று பெற்று அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலாதூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நன்மை அளித்து காப்பான். அஞ்சிலே ஒன்று பெற்று அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலாதூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அளித்து காப்பான். அஞ்சிலே ஒன்று பெற்று அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலாதூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அளித்து காப்பான். அஞ்சிலே ஒன்று பெற்று அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலாதூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அளித்து காப்பான். ஆஸ்மின் பிராத்மன் அனுபாத்ம கல்பித அமித முத்தாபித பத்மயோனிகி ஆனந்த பூமா மமரோக ராட்சிம் நிருந்தி வாதாலய வாச விஷ்ணு ஓம் திரியாம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் ஊர்வாருகமிக வந்தனம் மித்யம் மித்ய மாமிருதாத். மாமேகம் சரணமஜ மாமேகம் சரணமஜ மாமேகம் சரணமஜ. ஜெய்.